அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, சித்திரை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது சிறப்பான நாள் தான் Atchayathiruthi. இந்த அட்சயதிருதி நாளில் என்னென்ன பொருள்கள் வாங்கினா உங்கள் வீட்டில் செழிப்பம் சேரும் என்பதை தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை மாதத்துக்கு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது தினமான திருதி திதி தான் கொண்டாடப்படுது. இந்த நாள் தாங்க மிக முக்கியமான நாளாக அக்ஷய திருதி நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளை நீங்கள் தானம் செய்வதோ, தங்க வாங்குவது, வீடு தானம் செய்வது, வழிபாடு செய்வது போன்றவை சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அக்ஷய திருதி நாளில் சுப காரியங்களை துவங்க ஏற்ற காலமாக சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான அக்ஷய திருதி வருகிற ஏப்ரல் 29ஆம் தேதி அன்று மாலை பார்த்தீங்கன்னா 5:31 மணிக்கு தொடங்குது. ஏப்ரல் 30ஆம் தேதி பிற்பகல் 2:12 மணிக்கு நிறைவு பெறுதுங்க. வழிபாடு செய்ய உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி தாங்க. காலை 5:41 மணி முதல் மதியம் பார்த்தீங்கன்னா 12:18 வரை சிறப்பான நேரமாக சொல்லப்படுது. இந்த நாளை லட்சுமி தேவியுமே விஷ்ணு பகவானை வழிபட்டால் மன மகிழ்ச்சி கிடைக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியில் தங்கம் வாங்குவது மங்களகரமாக சொல்லப்படுது. ஆனால் அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்க முடியலனா அந்த நாளை உங்களால் ராசிக்கு ஏற்றவாறு மற்ற உலோகங்களும் வாங்கலாங்க. அக்ஷய திருதியில் உங்களால் தங்கம் வாங்க முடியலன்னா எந்தெந்த பொருட்களை வாங்கினால் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கணும் இனி தெரிஞ்சுக்கலாம். அக்ஷய திருதி என்று பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி வாங்குவது சிறப்பு தாங்க. ஆனால் நீங்கள் ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாளில் சில பொருட்களை வாங்குவது மங்களகரத்தை ஏற்படுத்துமா. இது உங்களுடைய மகிழ்ச்சியும் செல்வத்தையும் அதிகரிப்பதாக சொல்லப்படுது. அக்ஷய திருதி நாளில் உங்களால் தங்கம் வாங்க முடியலன்னா பித்தளை பாத்திரங்கள் வாங்குவதும் மங்களகரமாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பித்தளை பாத்திரங்கள் வாங்கினா செல்வம் பெருகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாளில் கடுகு வாங்குவதும் மிகவும் மங்களகரமாக சொல்லப்படுது. இந்த நாளில் கடுகு வாங்குவது தங்கம் வெள்ளிக்கு சமமாக மங்களகரமாக ஏற்படுத்துமா. அதே போல் பார்த்தீங்கன்னா கடுகு வாங்கினீங்கன்னா வரலட்சுமி தேவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக வரக்கூடியது உப்பு தாங்க. அக்ஷய திருதி நாளில் உப்பு வாங்குவது மிகவும் மங்களகரமாக சொல்லப்படுது. உப்பு வாங்கினீங்கன்னா வாழ்க்கையில் இன்பங்கள் பெருகணும், மன நிம்மதி உண்டாகணும் சொல்லப்படுது. இந்த நாளை உப்பு வாங்கினால் செல்வமும் பெருகுங்க.
அக்ஷய திருதி நாளில் தங்கம் மற்றும் வெள்ளியை வாங்க முடியலைன்னா இந்த நாளில் மண் பானை கூட இல்லைன்னா விளக்கு போன்றவற்றையும் நீங்கள் வீட்டில் வாங்கி வரலாங்க. இதை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வமும் பெருகுங்க, குடும்ப உறுப்பினர்களும் முன்னேறுவாங்க. அக்ஷய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வாங்குவதோ சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத நூல்கள் இல்லைன்னா தனிப்பட்ட வளர்ச்சி இல்லைன்னா மேம்பாடு தொடர்பான புத்தகங்களை வாங்குவதும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாளில் மாடுகளை வாங்குவதோ சிறந்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் நீங்கள் பசுமாடுகளை வாங்கினா லட்சுமி தேவியினுடைய பாதத்தால் காணிக்கையாக செலுத்தினால கூட வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகுங்க. அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்க உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி தான். காலை 5:41 மணி முதல் பிற்பகல் 2:12 வரை சிறப்பான நேரமாக சொல்லப்படுது. அன்று பார்த்தீங்கன்னா மாலையிலுமே நீங்கள் தங்கத்தை வாங்கலாம். தங்கம் வாங்க முடியாதவங்களும் மண்பானையை நீங்கள் அட்சய திருதி நாளில் வாங்கலாங்க. மண்பானை பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவதால் ஒரு நல்ல முதலீடுன்னே சொல்லலாம். மண்பானை பூமியினுடைய அடையாளமாக சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா தாய் பூமியினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தருங்க. துளசி செடி பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவியினுடைய வடிவமாக சொல்லப்படுவதால் வீட்டில் ஆரோக்கியமான துளசி செடி இருந்துச்சுன்னா வீட்டில் உள்ள அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருப்பாங்க. வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. அட்சய திருதி நாளில் கல் உப்பு வாங்குவதும் ஒரு சிறப்பான மங்களகரமாக சொல்லப்படுது. எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியதாகவும் இருக்குது. எதிர்மறை எண்ணங்களை விரட்ட மக்கள் இந்த நாளை நீங்கள் கல் உப்பை வாங்கி பயன்படுத்தலாங்க. பக்தர்கள் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் பழங்கள், பூக்களை, இனிப்புன்னு துளசி இலைகளை கொண்டு வழிபடுவாங்க. பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா சிறப்பு ஹோமங்களோ செய்து தானம் செய்வாங்க. சுக்கிரனுக்குரிய தினம் என்பதால் சுக்கிர பகவானுக்குரிய மல்லிகைப்பூ, வெள்ளை சர்க்கரைன்னு, வெள்ளை தாமரைன்னு, வெள்ளை நிற பொருட்களை வாங்குவது சுக்கிர பகவானுடைய அருளை பெற்றுத்தரும். புதிய தொழில் துவங்குவதற்குன்னு முதலீடு செய்பவதற்கும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு சிறந்த நாளாக தாங்க அட்சயதிருதி நாள் அமையுது. அட்சயதிருதி நாளில் தங்கம் வெள்ளின்னு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேர்த்து வைக்க வேண்டிய நாளாக பலரும் நினைப்பீங்க. ஆனால் இது தானம் செய்வதற்கான நாள்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியுடைய அருளை நாம் பெறுவதற்கான நாளும் கூட இந்த நாள் தான். சித்திரை மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய திருதியை தான் நாம அக்ஷய திருதின்னு சொல்ல போறோம். இதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் ஏறலாங்க. அக்ஷய திருதியில பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தங்கம் வாங்க வேண்டும் என எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மங்களகரமான நாளாக சொல்லப்படுவதா திருமணம் போன்ற மங்கள நிகழ்வுகளுக்கு நீங்கள் தங்கம், புதிய ஆடைகளையும் வாங்கலாங்க. இந்த நாளை பயன்படுத்தி கொள்வது சிறப்பாக அமையுங்க.
பரசுராமன் அவதரித்த தினமாகவும், குபேரர் மகாலட்சுமியின் அருளையுமே குசேலர் கிருஷ்ணரின் அருளையும் பெற்ற நாளாக அட்சய திருதி நாள் சொல்லப்படுது. ஆதிசங்கரான கனகதார ஸ்தோத்திரம் பாடப்பட்டு மகாலட்சுமியினுடைய அருளால் தங்க நெல்லி கிடைத்த நாளும் இந்த நாள் தான். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பிச்சாண்டனராக வாழ்ந்து அன்னபூரனுடைய உணவு பெற்றுதான் பசி பிணியில இருந்து விடுபட்டதும், பாண்டவர்கள் பார்த்தீங்கன்னா அக்ஷய பாத்திரத்தை பெற்றதுமே இந்த அக்ஷய திருதி நாளில் அமையுது. அக்ஷய திருதி நாளில் மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு தங்கத்தை விட பார்த்தீங்கன்னா அவருக்கு விருப்பமான பொருள்களாக இருக்கக்கூடிய கல் உப்பினை வாங்குவதோ மிக விசேஷமான பலன்களை ஏற்படுத்துங்க. மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா பாற்கடல்ல இருந்து தோன்றியவள் சொல்வதால தான் உப்பினை அவளுடைய தாய் வீடு சொத்தாக கருதப்படுதுங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருள் தாங்க உப்புமே. அதனால் வீட்டில் எந்த பொருள் குறைந்தாலும் பார்த்தீங்கன்னா உப்பு மட்டும் குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அக்ஷய திருதி நாளை கல் உப்புனையுமே மங்கள பொருளையும் மஞ்சளையும் வாங்கி வைத்து வழிபடலாங்க. அக்ஷய திருதி நாளில் வாங்க முடியலைனாலும் ஏற்கனவே வாங்கி வைத்த உப்பு மஞ்சள் பூஜையை அறையில் வைத்து வழிபடலாம். அக்ஷய திருதி நாளை தானம் செய்வதற்கான நாள் என்பதாலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, கோதுமை ஆடின்னு பொருட்களை தானம் செய்தால் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. அக்ஷய திருதி நாளை பார்த்தீங்கன்னா மறந்தும் இந்த 4 பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாதா. சில்லுகள் இல்லைன்னா விரிசல்கள் உள்ள பொருட்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாளில் உடைந்த இல்லைன்னா சில்லு செய்யப்பட்ட பொருட்களை தானம் செய்வது அசுபமாக சொல்லப்படுது. இதை பார்த்தீங்கன்னா செயல் வளர்ச்சி அல்லது செழிப்புக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாலும் தாங்க. அக்ஷய திருதி என்று பால் தானம் செய்வது எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இது லட்சுமி தேவியின் வீட்டை விட்டு விரட்டி ஒருவர் வீட்டின் செழிப்பு செல்வ பற்றாக்குறையை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. மாலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பணம் தாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அட்சய திருதி என்று நிதி பரிவர்த்தனைகளை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுது. ஒருவரின் வாழ்க்கையின் நிதி இழப்புகளை, நிதி உறுதியற்ற தன்மையை இதை ஏற்படுத்தி விடுமா. கூர்மையான அல்லது கூர்மையான பொருட்கள். வாஸ்துவின்படி பார்த்தீங்கன்னா அட்சய திருதி என்று கூர்மையான இல்லைன்னா கூர்மையான பொருட்களை தானம் செய்வது குடும்ப உறவுகளாக கருத்து வேறுபாட்டை விதைக்கும் என சொல்லப்படுது. அன்புக்குரியவர்களுடைய நல்லிணக்கமும் புரிதலை வளர்ப்பதற்கு பதிலாக மோதல்களையும் பதற்றத்தையும் ஏற்படுத்திடுங்க. அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளுக்கோ திருமணம், தொண்டு, தங்கம் அல்லது சொத்து முதலீடுகள் தொடங்குவதற்கு ஒரு சிறப்பான நேரமாக சொல்லப்படுது. அக்ஷய திருதினா சொல் முடிவில்லா வளர்ச்சியினோ செழிப்புகளை உத்தரவாதத்தை வலியுறுத்துவதாக சொல்லப்படுது. அக்ஷய திருதியில பார்த்தீங்கன்னா ஏழைகளுடைய நலனுக்காக தன்னலமின்றி நன்கொடை அளிப்பவங்களுக்கு செல்வமுமே குடும்ப மகிழ்ச்சியும் நித்தியத்தை அருளும் லட்சுமி தேவனுடைய அருளும் கிடைக்குமாங்க. சனாதன தர்மத்தின்படி பார்த்தீங்கன்னா நன்கொடை வழங்குவது மிகவும் ஒரு சிறப்பான செயலாக சொல்லப்படுது. இந்த நாளில் அக்ஷய திருதியில் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், எந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewer.